ஆப்பிரிக்காவின் அடர்ந்த காட்டுப் பகுதிகளில் சிதறியிருந்த கிராமங்களில் கடந்த நூற்றாண்டில் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படி பல ஊழியர்கள் சென்றார்கள். அவர்கள் சென்றதின் விளைவாக ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் அநேகர் இயேசுவை தங்கள் இரட்சகராக அறிந்து கொண்டார்கள். அவர்கள் மொழியில் வேத புத்தகங்களை புதிய விசுவாசிகளுக்கு கொடுத்தார்கள். அனுதினமும் ஒரு நேரம் கண்டுபிடித்து தனியாய் உட்கார்ந்து வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த தனி ஜெபத்திற்காக கிராமத்திலிருந்து எல்லா திசைகளிலும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தனித்தனியே சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்து வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் பழக்கமானது. அவர்கள் ஒவ்வொருவரும் சென்ற திசைகளில் புதிது புதிதாய் ஒற்றையடி பாதைகள் உண்டாயின. அப்படி உற்சாகத்தோடு செய்து வந்த சில விசுவாசிகள் நாள் செல்ல செல்ல இந்த தனி ஜெப நேரத்தை மறந்து போய்விட்டார்கள். இது மற்ற விசுவாசிகள் கண்டுபிடிக்கத்தக்கதாக, அதாவது கவனிக்கத்தக்கதாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் தனித்து செல்லும் ஒற்றையடி பாதையில் புல் வளர்ந்து விட்டது. மரத்தடியில் அவர்கள் அமரும் இடங்களிலே புல் வளர்ந்து விட்டது. இதை கண்ட மற்ற விசுவாசிகள் அப்படிப்பட்டவர்களை அழைத்து தனியாக பேசி மீண்டும் அவர்களை வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் உற்சாகப்படுத்தவும் ஊக்குவித்தார்கள். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே தனி வேத வாசிப்பு நேரங்களும் ஜெப நேரங்களும் உண்டா? தேவனோடு தனித்திருக்கும் இந்த தியான நேரங்கள் கடவுளுடைய திட்டத்தை நாம் அறிந்து கொள்ளவும், எந்த எந்த காரியங்களில் அவருக்கு இன்னமும் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளவும் நமக்கு உதவி செய்கிறதாய் இருக்கிறது. இதுவரை நம்முடைய வாழ்க்கையிலே தனித்து வேதத்தை வாசிக்கும் ஜெபிக்கும் நேரத்தை திட்டமிடாமல் இருப்போம் என்றால், இன்று முதல் அப்படிப்பட்ட ஒரு தனி தியான நேரத்தை நாமும் தெரிந்து கொள்வோமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்றுதானே வேதமும் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது.